மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. மேசராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. ஏழரை சனி நினச்சிட்டு நிறைய மேசராசிக்காரங்க பயத்தோடு இருப்பீங்க. ஆனால் மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும். ஏழரை சனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு சில பேர் வந்து பயத்தை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. நீங்கள் வரக்கூடிய நாட்களில் பயப்படவே வேண்டாம். ஏன்னா சூரிய பகவான் மேச ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா சனிக்கு அங்கே பவரே கிடையாது. சனியால் உங்களை தொடவும் முடியாது. ஏழரை சனியோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேர் அத்தனை பேருக்குமே வந்து அந்த ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது இருக்குமானா இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய பாதிப்பு தாக்கங்கிறது இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய நாட்களில் முழு பாதிப்புமே வந்து இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால வந்து மேசராசிக்காரங்க பயத்தை நிவர்த்தி பண்ணிடலாம். மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கழுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகுகேது பயிற்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தரப்போகிறாங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த ரெண்டரை வருடமாக வந்து பெரிதாக வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. தொழிலில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. மறுபடியும் இந்த சிக்கல் இல்லாமல் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாகவே இருக்க போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து தடுக்கிறதற்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மேசராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நகல போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்க உங்களுக்கு சரியான வேலை கிடைச்சிருக்காது, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. கடந்த காலகட்டங்களை எண்ணி பார்க்கும்போது சரியான வேலை அமைஞ்சிருக்காது. கடைசிக்கு அந்த வேலை இருந்தால் கூட ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. ஏதோ பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு மேசராசிக்காரங்க போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே அந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவானுடைய டேரெக்டாக உங்கள் மீது பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. நீங்களும் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா ச சலுகையும், அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப இதை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மேசராசிக்கு தடைபட்டே போயிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே நிறைய பேர் இருந்திருப்பீங்க. சரி, வயது இப்போ முப்பது முப்பத்தஞ்சாகி போச்சு, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறோம், இனி எதுக்கு நம்மளுக்கு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும். காதல் தோல்வியில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் மேசராசிக்காரங்க தான். ஏன்னா காதலுக்கும் இவங்களுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. காதலிப்பாங்க, கடைசியில் பிரேக்கப் ஆயிரும். அப்படி இல்லைன்னா வீட்டில் போய் சொல்லுவாங்க, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே மேசராசிக்காரங்க நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க.
வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு ஒரு வருடங்கள் அப்படிங்கிறது மேசராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா ஐந்து கிரகங்களுடைய ஒன்றாக சேர்க்கை, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எல்லாமே நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை வேண்டுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த காதல் திருமணம் கண்டிப்பாக செஞ்சு வைப்பாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் விரைவில் உண்டாகும். நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. என்னடா இது நம்ம நம்ம நமக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். மேசராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து பொருளாதாரத்தில் பெரும் ரொம்ப கீழே சறுக்கி இருந்த ராசினா அது வந்து மேசராசிக்காரங்க தான். இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதார நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் போய் ஒரு மேசராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்க மாதிரி ஆடம்பர செலவு பண்ண மாட்டாங்க. குடும்ப செலவுக்காகவும் இப்போ வீடு கட்டியிருப்பாங்க, குழந்தைகளை படிக்க வச்சிருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுறவங்க தான் மேசராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடனை அனைத்துமே முழுவதும் கட்டி முடிச்சுட்டு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தவறான தீய பழக்கங்கள், மது பழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கை நிறைய பேர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த தவறான விஷயங்கள்லேருந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வந்தால் மட்டும்தான் நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படும். இல்லை என்றால் கடந்த காலகட்டங்களில் எவ்வளோ சிரமப்பட்டு இருந்தீங்களோ அதே சிரமம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நடக்கும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி வெளியே போய் புரளையும் பேச போகிறாங்க. மேசராசிக்காரங்க குறிப்பாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அது பத்து வருஷம் பழக்க வழக்கமாக இருக்கட்டும், இல்லை க்ளோஸாக இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கிட்ட மட்டும் அந்த விஷயத்தை சொல்லுங்கள். வெளிநபர்கிட்ட எதையுமே வந்து யார்ட்டையும் சொல்லாதீங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.